நம்ம வீட்டில் கடன் படிப்படியாக குறையிறதுக்கு தினமும் செம்பருத்தி tea போடணுங்க. சிவப்பு செம்பருத்தி செவ்வாய் காரகத்துவம். சப்ஜா விதை எடுத்துக்கலாங்க. செம்பருத்தி பூ எடுத்துக்கலாங்க. எலுமிச்சையும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக புதினா இலைகளை எடுத்துட்டு தினமும் வீட்டில் செம்பருத்தி tea போட்டால் கடன் எப்படி குறையும் அப்படின்ற முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. நம்ம ShivSai சேனலில் ஆன்மீகம், வாஸ்துசாஸ்திரம், செடிகள் பராமரிப்பு, இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ்ன்னு பல அரிய எளிமையான தகவலை கொடுக்க காத்துட்ருக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தீராத கடன் தீர்றதுக்கு எல்லாரும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்க. செவ்வாய் காரகத்துவம். கடன் அடைக்கணும்னா செவ்வாய் நாளான அன்று கடனை கொடுத்து வாங்க, சீக்கிரத்துக்கு கடன் அடையும் என்றெல்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு வரோம் இல்லைங்களா? அதே கான்செப்ட் தாங்க. சிவப்பு மலர்கள் நம்ம பூஜைக்கும் பயன்படுத்தலாங்க. சின்ன கான்செப்ட் தாங்க. நம்ம ஒரு கோயில் போனோம்னா எலுமிச்சை கொடுப்பாங்க. அவங்களுக்கு உடல் உபாதை இருந்ததுன்னா இந்த கனியை வந்து உள்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல் தான் நம்ம செவ்வாய் காரகத்துவமான சிவப்பு மலர்களை நம்ம தினமும் உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய கடன்கள் படிப்படியாக குறையும். அது எப்படி செஞ்சால் குறையுன்றதை இது முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நன்றி. செம்பருத்தி எடுத்தாச்சு. இது சப்ஜா விதை செடிங்க, திருநீற்று பச்சிலை. இது ஆரோக்கியமாக பார்த்திங்கன்னா குளிர்ச்சி, நல்ல விஷயங்கள், சிவனுக்கு உகந்த மலர். இந்த மலர்களை நம்ம தினமும் எல்லார் இல்லத்துலையும் வளர்க்கணுங்க. இதை நம்ம உபயோகப்படுத்துறது மூலியமாக பல ஐஸ்வர்யங்கள் நமக்கு வந்து சேரும். எதையுமே நம்ம இல்லத்தில் பயன்படுத்துகிற மாதிரியே நம்மளுடைய பஞ்சபூத சக்திகளை இயங்கக்கூடிய உடலுக்கும் நம்ம பயன்படுத்தணுங்க. இந்த மாதிரி உணவுகளை உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா முஸ்லீம்ங்க நிறைய இந்த ஏலக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கலப்பாங்க. பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகரம். பெரிய பெரிய முஸ்லீம்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய லெவலில் இருப்பாங்க. அவங்க பயன்படுத்துகிற உணவு முறைகளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க கான்செப்ட் பேசிக்கு. வீட்டு மரத்தில் இவ்வளோ கொய்யாவான்னு ஒரு பதிவு கொடுத்தேங்க. அப்போது இந்த கொய்யாலாம் ரொம்ப சின்னதாக பிஞ்சாக இருந்தது. இப்போ எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது கார்டனை சுற்றி வரும்போது அது தென்பட்டுச்சு, அதை உங்களுக்கு காட்டலான்னுட்டு. பாருங்கள், எல்லா கொய்யாவும் பெரிய சைஸாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கனிஞ்சிரும் காய்கெல்லாம். எல்லாமே கை கெட்டுற தூரத்தில் தான் இருக்குது. இதுக்கு உரம் பராமரிப்பு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க காய்கறி உரங்கள் நம்ம வீட்டில் நிறைய நான் சொல்லியிருக்கேன் பதிவில். காய்கறி உரங்களை பதப்படுத்துறது அந்த இது கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த டப்பாவில் தான் வந்துட்டு நம்ம தினம் வீட்டில் வர காய்கறி கழிவுகளை நம்ம வந்து பதப்படுத்தி அதை கழிவு தனியாக, அது ஊறின தண்ணி தனியான்னு பிரித்து பிரித்து அதை இந்த மாதிரி டீகம்போஸ் பண்ணி இதை மட்டும்தாங்க நம்ம ShivSai இல்லத்தில் வர தோட்டத்தில் வர செடிங்களுக்கும் மரங்களுக்கும் கொடுக்கறது. ஒவ்வொரு மரக்கன்று கீழேயும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வச்சுருவேன். அதையும் பாருங்கள். இப்போது புதினா அறுவடை நான் பதிவில் சொன்ன மாதிரி மரத்துக்கு கீழே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நிழல் பாங்கான வளரக்கூடிய செடிகளை, புதினா, திருநீற்று பச்சிலை, இந்த மாதிரியான செடிகளை வச்சுட்டு வர்றதுங்க. ஏன்னா இடம் நமக்கு சிறிதளவாக இருக்கிறதால அதில் நிறைய நம்ம செடிகளை வளர்க்கணுன்ற ஒரு ஐடியாக்காக இந்த மாதிரி பண்ணுறது. புதினா எடுத்தாச்சு, அதை நம்ம tea உபயோகப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. அடுத்தது நம்ம சங்குப்பூ, இதுவும் நம்ம வந்து அடிக்கடி இல்லத்தில் வந்து tea போடுறதுக்கு பயன்படுத்துவோங்க. இந்த அடுக்கு சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ, இதுவும் அந்த ரெண்டு மரம் இருக்க பக்கத்தில் அதோடைய நிழலில் தான் வளர்ந்துட்டுருக்கு. எவ்வளோ அருமையாக பூத்துட்ருக்கு பாரு. காலையில் பூஜைக்கு எல்லா பூவும் எடுத்தாச்சு. இருந்தாலும் செடிக்கு ஒரு 2 பூ விட்டுடுவோம் அழகுக்காக. எல்லா மரத்துக்கு கீழே தான் வளர்ந்துட்டுருக்கு. அது நெல்லி மரம். நெல்லி மரத்துக்கு கீழே எந்த செடியும் அந்த வாயு கேஸ் கிட்டே வளராது. நம்ம இல்லத்தில் கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் கொடுக்கறதால வளர்ந்துட்டு வருது. வாங்க tea போடலாம். நம்ம எப்போவுமே கிச்சனில் நம்ம வேலை செய்யும் பொழுது முதல்ல நம்ம சுத்தம் பண்ணிட்டு தாங்க கிச்சனுக்குள்ளே போகணும். அதை நான் பல பதிவில் தினம் ஒரு தகவலில் சொல்லியிருக்கேன். நமக்கு செம்பருத்தியோடைய அந்த இதழ்கள் 5 இதழ்கள் மட்டும்தாங்க வேணும். அந்த காம்பு, அந்த மகரந்தம் அதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம சப்ஜா விதை எடுத்தோம் இல்லைங்களா, அந்த விதைகள் அது. தண்ணி நல்லா கொதித்தோடனே இந்த இதழ்கள் பஞ்சாட்சரம் அப்படின்ற ஓம் நமச்சிவாய அப்படின்ற இதழ்கள் இது. செம்பருத்திக்கு பல கதைகளாக இருக்குங்க. அதெல்லாம் போனோன்னா பெரிய ஸ்டோரி. போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்த தண்ணியில் 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி கருப்பு நிறமாக ரொம்ப டார்க் கலரில் தண்ணி ஆகிடும். உலர வச்சு அந்த செம்பருத்தி இதழ்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக எனக்கு daily பூக்கிறதால ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, அதை பயன்படுத்திட்டு வரேன். இப்போது இது இந்த நிறம் மாறுறதுக்கு எலுமிச்சை, நம்ம வீட்டிலேருந்து எடுத்த எலுமிச்சைங்க. எலுமிச்சையை நம்ம போட்ட உடனே அது பாருங்கள், படிப்படியாக அது ஒரு அழகான ஒரு நிறத்துக்கு, ஒரு பிங்க் நிறத்துக்கு அந்த டீயோடைய கலர் மாறிடும் பாருங்கள். இப்போ கலக்கணுன்னு தெரியும். புதினா இலைகளை அதோடு சேர்த்துக்கலாங்க. வீட்டில் வளர்ந்த புதினா சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் அதை நல்லா கலக்கி விடுங்க. இப்போ அதை எடுத்து நம்ம பதப்படுத்தலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இதில் வேறு என்ன சேர்க்கணும் அப்படின்றது பார்க்கலாம். அடிக்கட்டியாச்சு. நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் ஆப்ஷனல் தான். நான் சர்க்கரை போட்டுக்கிறேன், ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. இன்னும் ஆரோக்கியத்துக்கு வேணால் நீங்கள் நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் யூஸ் பண்ணி, சப்ஜா விதை நம்ம வீட்டில் வந்தது போட்டுக்கோங்க.
போட்டுட்டு எல்லோரும் tea சாப்பிட்லாம் வாங்க. அழகுக்கு 2 புதினாவை மேலே போடுறேன். இவ்வளோ தான். இதில் போடுற எல்லாமே பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யமான பொருளுங்க. செம்பருத்தி பூ, எலுமிச்சை உடலுக்கு ரொம்ப நல்லது, சப்ஜா விதை ரொம்ப நல்லது, புதினா ரொம்ப ஒரு நல்ல ஒரு மங்களகரமான கீரை வகைகளில் ஒன்று. இப்படியா நம்ம வந்து இந்த உணவுப் பொருளை இதெல்லாம் பயன்படுத்தி தினம் நம்ம உள்ளுக்கு அருந்தணும்னா நம்ம உடல் வந்து பஞ்சபூத சக்தி வந்து நல்ல ஒரு இயக்கத்தில் இயங்கி நம்மளுடைய சிந்தனைகள், தாட்ஸு எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க. இப்போது இந்த tea சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். உண்மையிலேங்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் தினம் இதே மெத்தடில் tea போட்டு தினம் இல்லத்தில் குடிங்க. இல்லத்தில் குடும்பத்தை மேற்பார்வை பண்ணுறவங்க இந்த tea தினமும் குடிங்க. அவங்க கையில் தான் பணம் நடமாட்டம் இருக்கணும். கடன் தீரணும், வீட்டுக்குள்ளே பணம் வரணும்னா செம்பருத்தி பூக்கள் நிறைய வளர்த்துட்டு வாங்க. கிழக்கில் வச்சு வளங்க, தெற்குலேயும் வளர்க்கலாம். கிழக்கில் மேக்ஸிமம் வளர்க்குறது ரொம்ப சூரியன் ஆதிக்கம், நல்ல ஒரு முருகன் அருள் எல்லாமே இந்த செம்பருத்தி பூ வளர்க்குறதால நல்லா கிடைக்கும். செம்பருத்தி tea தினம் அருந்துங்க, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது குடித்தோடனே சுகர் செக் பண்ணிங்கன்னா சுகர் லெவல் ரொம்ப குறைஞ்சிருக்குங்க, நார்மலாக இருக்கும். பிபி ப்ரெஷர் எதுவும் இருக்காது. தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.